அரங்கனுக்காக தன் உயிரையே அர்ப்பணித்த இஸ்லாமிய இளவரசி யார் என்று தெரியுமா? கடவுள் மீது கொண்ட பக்திக்கு எல்லையே இல்லை. அது எந்த மதத்திற்கும் கட்டுப்பட்டது அல்ல. இந்த கதையானது அரங்கனுக்காக தன்னுடைய உயிரையே விட்ட இஸ்லாமிய இளவரசியை இன்றும் துலுக்க நாச்சியாராக நாம் வழிபாடு செய்து வருகிறோம். பாண்டியர்களை வீழ்த்தி திருவரங்கர கோவிலின் எல்லா விலைமதிப்புள்ள பொருட்களையும் கொள்ளையடித்து ஐம்பொன் சிலையை டெல்லிக்கு கொண்டு சென்றான் மாலிக் கபூர். இந்த சிலை அங்கிருந்த சுல்தானின் மகளான சுரதானியின் கவனத்தை ஈர்த்தது. அரங்கனின் அழகு, அன்பு, கருணை இவை அனைத்தும் இளவரசி சுரதானியின் மனதில் இடம் பிடித்தன. அவள் அந்த சிலையை தனக்கு உயிராக கருதி வழிபடத் தொடங்கினாள். அரங்கனின் மீது பேரன்பு கொள்ளத் தொடங்கிய சுரதானி தினமும் அவருக்கு உணவு படைத்து வழிபட்டு வந்தாள். அந்த நேரத்தில் அரங்கனை மீட்க திருவரங்கத்தில் இருந்து தலைமை பட்டருடன் நாட்டிய குழு ஒன்று டெல்லியை அடைந்தது. அவர்கள் இசை, நடனம் ஆகியவற்றை சுல்தானை மகிழ்விக்க செய்கிறார்கள். அவர்கள் விரும்பிய பரிசை கேட்க சொல்கிறார் சுல்தான். அவர்கள் அரங்கனின் சிலையை கேட்க சுல்தானும் அதை ஏற்றுக்கொண்டு மகள் உறங்கிய பின்னர் சிலையை எடுத்து கொடுத்து விட்டார். காலை எழுந்த சுரதானி அரங்கன் இல்லாததை உணர்ந்தவுடன் அரண்மனையை போர்க்களமாக மாற்றினாள். ஆனாலும் சுல்தான் சிலையை திருப்பிக் கொடுக்க மறுத்துவிட்டார். அவளது மனம் அரங்கனின் மீது அடங்காத ஆசையில் இறங்கி அவரை மீண்டும் பெற திருவரங்கம் சென்றாள். ஆனால் சிலை ஒளித்து வைக்கப்பட்டிருந்ததால் அரங்கனை அவளால் காண முடியவில்லை. அரங்கனை நினைத்தவாறே கோவிலின் வாசலில் உயிரை விட்டாள். அவளின் உடலில் இருந்து ஒளி கிளம்பி கோவிலின் உள்ளே சென்றது. முகமதியர்களுக்கு உருவ வழிபாடு கிடையாது என்பதால் சுரதானியின் நினைவாக அவளின் சித்திரத்தை வரைந்து இன்றும் அவளை வழிபடுகிறார்கள். மார்கழி ஏகாதசியை ஒட்டி பகல் 10 நாட்களில் அரங்கனுக்கு இஸ்லாமிய முறைப்படி லுங்கி அணிவிக்கப்பட்டு முதல் நெய்வேத்தியம் துலுக்க நாச்சியாருக்கு படைக்கப்பட்ட பின் அரங்கனுக்கு படைக்கப்படுகிறது. அரங்கனின் மீது கொண்ட அளவு கடந்த பக்திக்காக துலுக்க நாச்சியாரை இன்றும் நினைவு கூறுகிறோம். இஸ்லாமிய இளவரசி பக்தியில் இணைந்த இந்த மகத்தான சம்பவம் மதங்களுக்கும் சமூக எல்லைகளுக்கும் அப்பாற்பட்டதை நமக்கு உணர்த்துகிறது.